டபுள் கவசம் அணிஞ்ச உடனே புரிஞ்சிருச்சு, ஏதோ இது போர் சாதாரண போர் கிடையாது, கஷ்டமான போர், தப்பாக சொல்லிட்டோம், அல்லாஹ்வுடைய தூதரை மன்னிச்சிங்க, உங்கள் கருத்துக்கு எதிராக நாங்கள் பேசுனதுக்கு, நீங்கள் தயவு செஞ்சு கருத்தை வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படிங்கும்போது ஒரு தடவை மசூரா பண்ணி முடிச்சுட்டா ரெண்டாவது தடவை நபி வாபஸ் வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாவுடைய இந்த இதை சொல்லிடுறாங்க. அவங்களுடைய அந்த ஒரு நபி ஒரு தடவை கவசம் அணிந்து விட்டால் அதை கழட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் ரசூல்லா போகிறாங்க. அது கடுமையான போர், இக்கட்டான போருங்கிறது தெரியுது. ஃபஸ்ட்டு போர் ஜெயிச்ச ஒரு என்ன சொல்கிறது, பயன்படுத்தக்கூடாத வார்த்தை தான், ஆனாலும் சொல்கிறேன், ஒரு மிதப்பு இருக்குங்கள, வின் பண்ணிட்டோம், இந்த வின்னிங் பொசிஷனில் இருக்கும், அதுவும் அடித்து தூள் கிளப்பிட்டோம், வெறும் முந்நூறு ஆயிரத்து பேரை கிளப்பிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஜெயிச்ச அந்த ஹாப்பி மூமெண்ட்டில் அவங்க இருக்கிறாங்க. யார்? முஸ்லீம்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இது அல்லாஹ் வழிகாட்டல, அங்கே பாருங்க, இதை பார்க்கணும், புரியுதா? எல்லா விஷயத்துக்குமே அல்லாஹ் இன்டர்ஃபியர் ஆக மாட்டான். எங்கேயாவது இடறி விழ போனால் மட்டும் அல்லாஹ் தாங்கி பிடிப்பான். சைக்கிள் பின்னாடி எல்லாம் பிடிச்சிட்டே இருப்போம்ல, கொஞ்ச நேரம் விட்டுருவோம் பையனை, அப்போ அவன் ஓட்டிகிட்டு போட்டுன்ட்டு கொஞ்சம் அப்படி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் டக்குன்னு பிடிச்சிரும். அந்த மாதிரி தான் அல்லாஹ் வந்து ரசூல்லா வழி காமிச்சு. அப்போ ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க சுச்சுவேஷனு, பேக்கில் உஹது மலை இருக்குது, ஃப்ரண்ட்லேருந்து அட்டாக் பண்ண முடியும், அவங்க வர்றதுக்கு பயப்படுவாங்கன்னு தெரியும். ஆனால் ஒரு குன்று ஒன்று இருக்குது, அங்கே இருந்துட்டு அம்பு விட்டாங்கன்னா இங்கே டபுள் ஸ்பீடில் வரும். இப்போ நீ வர்டிகலாக நீ மேலே அடிச்சேன்னா ஸ்லோவாக வரும், ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். நீ அங்கேருந்து விட்டீங்கன்னா எண்பதில் வரும். ஏன்னா அந்த கிரவுண்ட் ஃபோர்ஸு அந்த அதுவும் சேர்ந்துக்கிட்டு டபுள் ஸ்பீடில் வரும். ஸோ அதனால் ரசூல் என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்த வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்போ அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் வாட்ச் டவர், அது அது என்ன, அவங்க சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, வெறும் ஒரு வாட்ச் டவர் நின்று கண்காணிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை, வேறு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அவங்க பயன்படுத்தின வார்த்தை பாருங்க, நாங்கள் போரில் கொல்லப்பட்டு எங்கள் சடலங்களை பறவைகள் கொத்தி செல்வதை நீங்கள் பார்த்தால் கூட உங்களுக்கு சொல்லி அனுப்பும் வரை உங்களுடைய இடத்தை விட்டு நகராதீர்கள். நாம் அந்த இடத்துல எப்படி இருப்போம்? இதை இதை வந்து இமேஜின் பண்ணி பாருங்க. அபூபக்கர்லையானோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க எல்லாம் எல்லாரும் செத்து, அந்த வந்த ஏழ்நூறும் செத்து, கழுகுகள் தின்னுட்டு இருக்குது, நாள் கணக்கு ஆயிருச்சு, உங்களால் இறங்கவே முடியாது. அப்போ என்ன கணக்கு, வெறும் ஐம்பது பேராவது நீங்கள் நின்று சண்டை போடுங்க, அப்போ அவன் மேலே ஏறி வரமாட்டான், வந்தானா அம்பு விடுங்க, மலை ஏற முடியாது. ஓத போய் பாருங்க உம்ராக்கு போனீங்கன்னா. அப்போ ரசூல்லா எவ்வளோ மெச்சூரிட்டி அந்த சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க நடக்கு நடந்துக்கல. அந்த மெச்சூரிட்டி லெவலில் இருந்தவங்களே என்ன பண்ணாங்க, அந்த டிஸ்ஒபீடியன்ஸு நடந்துருச்சு, அந்த பொசிஷனில் நிற்க வச்சுட்டு போகிறாங்க. அப்போ என்ன சொல்கிற, என்ன வார்த்தை பயன்படுத்துகிறாங்க பாருங்க. கொல்லப்பட்டு இந்த நிலையில வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னா நினச்சி பாருங்க, நம்மளால் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா நம்ம எமோஷனை? ஆனால் ரசூல்லா வந்து சஹாபாக்களுக்கு சொன்னாங்க இல்லையா, அப்போ இந்த லெவல் ட்ரைனிங் எப்படி வரும்? குரானை படித்து பாருங்க. ஒரு சூறா உட்காந்து உட்காந்து படிங்க. உங்களுக்கு எல்லாம் டெஸ்ட்டு சொல்கிறேன். எல்லாரும் நாளைக்கு என்ன பண்ணுங்க, பக்ரா ஓப்பன் பண்ணுங்க, ரெண்டு மணி நேரம் தலை சொரியாமல் படிச்சிருங்க பாருங்க. ஏன்னா இந்த தலாக் சம்மந்தப்பட்ட வசனம்லாம் வரும்போது பால் விட்டு அவள் ஒருத்தி இருந்தால் அவள் வந்து ரெண்டு நாள் அவளுக்கு அவன் மகன் இருந்து மகன் கொடுக்க வேண்டும், இதெல்லாம் எனக்கு எதுக்கு? நம்ம அப்புறம் அவன் அப்போ என்ன ஆகும் தெரியுமா? அப்போ வரும் பொறுமை. குரான் உக்காந்து ரெண்டு மணி நேரம் படிச்சு பாருங்க, புரியுதா? புகாரியில் உட்காந்து ஒரு சாப்டர் முடிச்சு பாருங்க, புக்கு படிங்க, பொறுமை வரும். அதுதான் ரசூலா சொன்னாங்க, அல்லாவுடைய கிதாபை பிடிச்சிக்கோ, உன்கிட்ட கெப்பாசிட்டி வரும். அதில் உட்காந்து பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வசனங்களை போர் அடிக்காமல் படிச்சு பாருங்க, தப்சீரை பரட்டி பாருங்க. நான் சொல்கிறேன்ல, நானி யாதாஜங்க அப்படிம்பாங்க. அதுவும் அது சப்ஜெக்ட் மாறி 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 இப்படி கொண்டு போகிறதுக்குள்ள அப்படி ஏ நான் இன்னைக்கு ஒரு சூறா கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அவ்வளோ வரும். புரியுதா? சஹாபாக்கள் டெய்லி படிப்பாங்க, ஏழு நாளில் ஒரு குரான் அவங்களுடைய வழக்கம். எங்கேருந்து அந்த கெப்பாசிட்டி வந்துச்சு, அந்த பொன்னாசை பொருளாசை அந்த பொறுமை அதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா ஏழு நாளில் ஒரு குரான் repeat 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 repeat. ஏன் என் சேனலில் நிறைய பேர் கமெண்ட்ஸு, யாபுனைய கிளாஸ் போடாதீங்க, இறுதி நூற்றாண்டு போகிறீங்க, தயவு செஞ்சு வேறு எங்கேயாவது போயிருங்க, உங்களுக்கு தமிழ் பொக்கிஷம் இருக்குது, அதுக்குன்னு அரைசன் அசன் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்க. நான் சேனலு என் சேனல்லே ரொம்ப மதிப்பான வீடியோவாக நான் நினைக்கிறது அந்த யாபுனைய கிளாஸ் தான், குரானுடைய விளக்கம். அதுவே வேணாம், அது போர் அடிக்குது, அது மொக்க கிளாஸுன்னு தயவு செஞ்சு போயிருங்க. எனக்கு எனக்கு சப்ஸ்கிரைபர் வேண்டாம், நான் எங்கேயுமே கேட்டதில்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பண்ணாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னுடைய வேலையை செய்கிறேன், அவ்வளோதான். சரியா? அதனால் வந்து புரிஞ்சுங்க, பொறுமை எங்கேருந்து வரும்? குரான்லேருந்து வரும். குரானை படிக்கும்போது, திரும்ப திரும்ப படிக்கும்போது, அப்போ அதை ஆழ்ந்து சிந்திக்கும் போது அது வரும். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா புகாரியில் மூவாயிரத்தி முப்பத்தி ஒம்பது இது ரசூலா மென்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலகட்டம், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் என்ன நடக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க. அபூபக்கர் அலி அவங்க அவங்க ஹலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்டாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே இந்த மக்கா வெற்றியின் போது இஸ்லாத்துக்கு வந்தாங்கல்ல, அல்லாவால் வார்னிங் கொடுக்கப்பட்டு அதனால் முஸ்லீமாக இல்லைன்னா இந்த இடத்துலேருந்து விரட்டி அடிக்கப்படுவீர்கள்னு வார்னிங் கொடுக்கப்பட்டவர்கள் நாட்டுப்புற அரபிகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க? ஜக்காத்து தர முடியாது.
ஆக்சுவலாக என்ன, இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுறோம். இஸ்லாம்னாலே என்ன, அவங்களுக்கு கஷ்டம் என்ன, காசு தானே, வேற என்ன இருக்கு? தொழுகிறோம் கிழுவுறோம் வேற ஏதோ அதெல்லாம் பார்த்துக்கலாம். அது தொழுவ மாட்டாங்க, ஜக்காத் தர மாட்டேன்னு சொல்கிறாள், வீட்டில் தொழுவுறான்னு வாட்ச் டவரை வாட்சிங்கை பண்ணிட்டு இருக்க முடியும், சிசிடிவி கேமராவை பார்த்துட்டு இருக்க முடியும். ஜக்காத் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அபூபக்கர் இல்லையானு அந்த ஜக்காத் தரமாட்டேன்னு சொன்ன அந்த கூட்டத்தினருக்கு எதிராக புறப்பட்டு நாம் போருக்கு போகணுங்கிறாங்க. இதில் இன்னொரு டிஃபிகல்ட்டிஸு, பெரிய ஒரு படையை உசாமா ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமாபுரிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த படை வந்து போய் ஒரு இடத்துல நிற்குது. எப்பவுமே ரசூலுல்லாஹ்வுடைய ஸ்டைல் என்ன, அதாவது அவங்களுடைய பேட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படை வந்து மதீனாவிலேருந்து புறப்படாது. மதீனாவிலிருந்து ஒரு அஞ்சு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல கேம்ப் போடுவாங்க. அந்த கேம்ப்ல இருந்து தான் ஃபுல் அங்கே போய் சேர்றதுக்கு, அது பஸ்ஸுன்னு சொன்னோம்ல, பஸ்ஸு வந்து இந்த இடத்துல நிற்கும், ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் போகிறேன்னு சொன்னோம்ல, பஸ்ஸு முதல்ல இங்கே நிற்கும், எல்லாரும் முதல்ல பஸ்ஸுக்கு வரணும், அதுக்கப்புறம் பஸ்ஸுலேருந்து அங்கே போயிடும். அந்த மாதிரி கேம்ப் அங்கே போடுவாங்க, கேம்ப்லேருந்து அங்கே போகணும். இப்போ இந்த கேம்பில் போன உசாமர் அலியானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ரசூல்லாவோட இறப்பு செய்தி வருது, திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்துட்டவங்க வந்த உடனே சுச்சுவேஷன் மாறி போச்சு. ஜக்காத் தர முடியாது, இங்கே கிளர்ச்சி அங்கே கிளர்ச்சி, செய்திகள் வந்துட்டே இருக்கு. ஊரு பூரா வெறும் மதீனா மட்டும்தான் முஸ்லீம்கள், மீதி எங்கேயும் முஸ்லீம்கள் கிடையாது சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க, அபூபக்கர் அவர்களே, இதோ உங்கள் முன் இருக்கும் இந்த சிறிய கூட்டம் தான் உள்ளது. இருக்கிறது அந்த சின்ன கூட்டம், நாங்கள் தான் ஏதோ நாங்கள் மசூரா இப்போ பண்ணிருக்கீங்களா, இவ்வளோதான் இருக்கோம், நீங்கள் பாட்டுக்கு உசாமாவை அனுப்ப சொல்றீங்க, இங்கே போய் இப்போ இவங்க கூட போய் சண்டை போட சொல்றீங்க. அரபுகள் நயவஞ்சர்களாகவும் முர்த்தத்களாகவும் மாறிவிட்டார்கள், இது சூழ்நிலையே சரியில்லை, இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்போ அவர் சொல்கிறாங்க. என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாவின் மீது ஆணையாக, நீங்களும் இல்லாமல் நான் மட்டும் தனித்திருந்தால் இந்த ஓநாய்கள் என்னை தூக்கி சென்றாலும் நபியின் உத்தரவை செயல்படுத்தாமல் இருக்க மாட்டேன். நாலு பேர் இருக்கீங்களா, பரவாயில்லையா, நீங்க இல்லைனாலும் நானே செய்வேன்றேன். ஒன்லி ஒன் மேன் நான் இருந்தேன்னா கூட ரசூல்லாவுடைய உத்தரவை வந்து நான் ஃபாலோ பண்ண முடியும். என்ன கட்ஸு பாருங்க. அடிக்க சொன்னா அடிப்பாங்க, அடிக்க வேணான்னா என்னை என் என் பிணத்தை வந்து கழுகு தின்னாலும் அடிக்காமல் இருக்கணும்னா அவ்வளோ கண்ட்ரோல். அதான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து ஜோஷ் மட்டும் இருக்கக்கூடாது, கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அதனால தான் ரசூல்லா என்ன சொன்னாங்க, அஃசலுல் ஜிஹாத் எது, தன்னுடைய நஃப்ஸை அடக்கிறவன். நான் நினச்சாதான் கோவப்படணும், நான் நினச்சாதான் அடிக்கணும்.
என்னை சீண்டுனா இப்போ என் முன்னாடி வந்துட்டு ஒரு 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 இந்து முன்னணி ஊர்வலம் போகுது, அவன் நினச்சா என்னை அடிக்க வைக்க முடியாது. அவன் வந்துட்டு என்னம்மா அல்லாவாச்சு குல்லாவாச்சு சொல்லு, எனக்கு என்ன பிரச்சனை, ரசூல்லா திட்டு என்ன பிரச்சனை, கம்முன்னு இருப்பேன், நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா அடித்தா நான் என்ன பண்ணுவோம், நாங்கள் ஊர்வலம் போயிட்டு இருந்தோங்களா, நாங்கள் ஒன்றுமே பண்ணலிங்க, நாங்கள் அந்த இடத்துல ஊர்வலம் போயிட்டு இருந்தோம், அவங்க அடிச்சிட்டாங்க டபால்ன்ட்டு. பார்த்தீங்களா இவங்க நாலு பேர் இருக்கும்போதே இப்படி இருக்காங்களா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இப்போ அஞ்சு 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 குழந்தைங்க, நாலு நாலு குழந்தைகளும் பெற்றுக்கிறாங்க, நாளைக்கு இவங்க மெஜாரிட்டி ஆயிடுவாங்க, நம்மளும் நம்மளும் பரப்புவோம் சந்தோஷமா, ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இஸ்லாம் தான் உலகின் பெரிய மதம் அப்படின்னு பெருமையை இவனே பரப்புவான். அது ப்ராபகண்டா, அது கூட தெரியாம அது கூட தெரியாம போயிட்டுருக்கிற, அது ப்ராபகண்டா பண்ணி அவங்க இப்போ நமக்கு எதிராக பரப்பாங்க, அது சந்தோஷமா, அப்போ நாம தான் மெஜாரிட்டி அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கண்ட்ரோல் கியர் பிரேக்கும் இருந்துச்சு, எக்ஸலேட்டரும் இருந்துச்சு. இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கா? ஒன்று இருந்தால் பிரேக்கு, பிரேக்குன்னா அது என்ன பிரேக்கு? சஜிதா பிரேக்கு தான், நேராக சரண்டரு. ஒன்று இங்கே எடுத்தா இப்படி இல்லை, எக்ஸலேட்டரா, எக்ஸலேட்டர்னா ஹை டாப் கியர் தான், எடுத்தோடனே அஞ்சாவது கியர் போட்டு சலார்னு போனோம்னா நாளைக்கு சகாதத்து வேலை முடிஞ்சது. குரானை படிக்க குரான் கிளாஸ் அதெல்லாம் அதெல்லாம் சரி வராது. Grammar class grammar class first நாள் நம்மெல்லாம் ஒரு இரவு பெரும் திரளாக இங்கே கூடியிருக்கிறோம். அடுத்த நாள் நம்மெல்லாம் கூடியிருக்கோம், நம்மில் சிலர் கூடியிருக்கோம். அடுத்து என்ன இருக்கு கிராமர் கிளாஸ்க்கு? அப்படியே நம்மளில் ஒருவராவது கூடியிருக்கோம் அப்படின்ற கொட்டாய் வந்துடும், முடிஞ்சிடும். ஈமானு எங்கே போச்சுன்னே தெரியாது. இதெல்லாம் படிக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய சீரத்து புக்கு வாங்கி படிங்க, பொறுமை வரும். குரான் தப்சீர் ஃபீசிலாயில் குரான் இருக்குது, தஃபீமுல் குரான் இருக்குது, ததபுருல் குரான் இருக்குது. இத்தனை நாள் சாக்கு சொல்லிட்டு இருந்தோம், தமிழில் எந்த புத்தகமும் இல்லை, இருக்குது, மூணு இருக்குது. அந்த மூணு தப்சீர் படிங்க, அதெல்லாம் படிங்க. அதில் எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்க? டைம் இல்லை, நான் நைட்டு எல்லாம் உழைக்கிறேன், நான் இரவு பகல் பாராமல் உழைக்கிறேன். உன் உழைப்புக்கு நரகத்துடைய துண்டு ரெடியாக இருக்குது. ஜக்கும் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கான். வாடாகன்னு நீ அப்படி உழைக்கிற குடும்பத்துக்காக, அல்லா தான் உழைக்க சொன்னான் குடும்பத்துக்காக. நீ உழைச்சி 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 உனக்கு என்ன கிடைக்க போகுது? ஜக்கும் தான் கிடைக்க போகுது. குரானுக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கணும்? புரியுதா? எந்த கஷ்டத்துலேயும் சஹாபாக்கள் அது அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த திண்ணை தோழர்கள் சுப்ஹானல்லாஹ், நைட் பகலெல்லாம் கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் குரான் ஓதுவாங்க.
நம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் நோண்டுறது வச்சுன்னா பகலெல்லாம் வேலை செஞ்சு நைட்டெல்லாம் ஃபோன் நோண்டுறது, அதில் கண்ணு அவிஞ்சு போகிற, அது கண்ணு அவிஞ்சு போனால் தான் நிறுத்துறது. கடைசியாக ரெண்டு ரெண்டாக தெரியுது அப்படி. இப்போ இப்போ தான் அந்த ஸ்டாப்பு, அது வரைக்கும் வந்து போகிறதே இல்லை. இதே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த அபூபக்கர் அலி அவனுடைய அந்த சூழ்நிலையை சொல்லும்போது தபரியில் ரெண்டாவது அத்தியாயத்தில் இருபத்தெட்டு இன்னொரு அறிவிப்பில் வரும், மூமின்களுடைய அன்னைகளை, அதாவது மூமின்களுடைய அன்னைகளை ஓநாய்கள் இழுத்து சென்றாலும் கூட நான் உசாமாவுடைய படையை நிறுத்தி வைக்க மாட்டேன், நான் வந்து அதை கேர் பண்ண மாட்டேன், எனக்கு இக்காமத்தை தீன் தான் முக்கியங்கிறேன்.
கனிமத்தை எடுத்துட்டு போனாலும் சொல்லுவாங்க. கனிமத்தா.
கனிமத்தாக இழுத்துட்டு போனால் கூட நபியுடைய மனைவி எவ்வளோ புனிதமானவர்கள், அந்த புனிதத்தன்மையை கூட நான் விட்டு கொடுத்துருவேன், ஆனால் இக்காமத்தை தீனை நான் விட்டு தந்துட மாட்டேன். வேலை நடந்துகிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது, இது போய்கிட்டே இருக்கும் வண்டி, அவன் வந்தாலும் சரி வராட்டி சரி. அதான் அல்லாமா இக்பாலுடைய இருபது அது அகர்ச்ச புத்து ஹ ஜமாத்துக்கு ஆஸ்தீனோமே முஜே ஹ ஹுக்குமே ஆசா லா இலாஹ இல்லல்லா. எவனோ எக்கடோ கெட்டுப்போ, நான் கத்துறேன் லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு சொல்றேன். அல்ஃபாஸ் ஒரு மானி ஏக் ஹ அவர் மு முல்லா கி அசான் और முஜாஹித் கி அசான் और. என்னுடைய அசான் பாங்கு வேற, உன்னுடைய பாங்கு வேற. அல்லாஹு அக்பருங்கிற நான் சொல்றதுக்கு மீனிங் வேற, நீ சொல்றதுக்கு மீனிங் வேற. அதே அல்லாஹு அக்பர் தான், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் தான். நாம் சொல்ற அல்லாஹு அக்பர் வேற, நீ சொல்ற அல்லாஹு அக்பர் வேறங்கிறார். யாரு? அல்லாமா இக்பால். அது மாதிரி நமக்கு அந்த கட்ஸ் இருக்கணும்.